ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு ஓல்டு மெமரிஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த பர்த்டே அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து இந்த பர்த்டே அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, என்னோடய பர்த்டே ஜனவரி டுவெண்ட்டி டூ. இப்போது டிசம்பர் மாதம் எண்டு வரும்போதே ஜனவரி மாதம் எப்படா வரும்னு உட்காந்து விரல் விட்டு எண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? ஜனவரி மாதம் பிறந்ததோ பிறக்கலையோ அம்மா கிட்ட போய் டார்ச்சர் பண்ணி அந்த பர்த்டேக்கு முன்னாடி வரைக்கும் போட்டு அரிச்சு எடுப்போம். முந்தானையை பிடிச்சிக்கிட்டே சுற்றுவோம். அப்போ என்ன வேலை சொன்னாலும் செய்வோம். எதுக்காகனா ட்ரெஸ்ஸுக்கும் சாக்லேட்டுக்கும். சரியா? அம்மா இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது என் பர்த்டேக்கு, ட்ரெஸ் எடுக்கல ட்ரெஸ் எடுக்கல அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஏதோ ஒரு திருவிழா செலப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் நான் அப்படி தான் பண்ணுவேன். சாக்லேட்டுன்னு தான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, இந்த சாக்லேட் இருக்குல்லங்க, இப்போல்லாம் கேக்ஸை வெட்டுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம். பட் அப்போல்லாம் கேக் கல்ச்சர்லாம் கிடையாது எங்கள் வீட்டில். இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு நான் கேக் வெட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ கேக் வந்து வெட்ட மாட்டோம், சாக்லேட் தான். அந்த சாக்லேட்டும் அதாவது கொஞ்சம் காஸ்ட்லியானவங்களாக இருக்காங்க அப்படின்னா மஹா லாக்டோ அப்படிங்கிற ஒரு சாக்லேட் இருக்கும். ப்ராப்பராக மெஜாரிட்டியாக எல்லோரும் வாங்குறது வந்து ஆசை சாக்லேட் தான். யாருக்கெல்லாம் ஆசை சாக்லேட் ஞாபகம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வீட்டில் எனக்கு ஆசை சாக்லேட் தான். இதெல்லாம் ஒரு ஃபோர்த்து தேர்டு ஃபோர்த்து அந்த மாதிரி படிக்கும்போது ஆசை சாக்லேட் தான் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ வேறு வந்து இப்போ இந்த ஃபைவ் ஸ்டார் அதெல்லாம் வந்து கண்ணில் காட்டவே மாட்டாங்க. யாராவது ஃபாரின்லேருந்து வந்தால் மட்டும்தான் அந்த சாக்லேட்லாம் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி அந்த ஓல்டு மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துச்சு. இப்போல்லாம் ஏன்டா பிறந்த நாள் வருது அப்படின்னு இருக்குது. சரியா? எதுக்குடா பிறந்த நாள் வருது, ஐயோ பிறந்த நாள். சம்டைம்ஸ் அது வந்து மறந்தே போயிடுது. எனக்கு என் பிறந்த நாள் நேற்று என் ஹஸ்பண்ட் சொல்லி தான் ஞாபகம் வந்துச்சு, மறந்துட்டேன், சுத்தமாக ஞாபகம் இல்லை. ட்ரெஸ்ஸுமே அவர் வாங்கி கொடுத்தது. நமக்கு இந்த பிறந்த நாள் அன்னைக்கும் அழுக்கு நைட்டி தான், அதுதான் பெ பெஸ்ட்டாக இருக்கும், பெட்டராகவும் இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்ட்டிஸ் ப்ளஸ் வந்தோடனே என்ன ஆகும் அப்படின்னா, பிறந்த நாள் வரும்போது பயமும் வருங்க. என்னன்னா, ஐயோ வயசாயிடுச்சு அப்படின்னா வயசு ஏறிட்டே இருக்கு, எவ்வளோ நாள் இருப்போம், எப்போ செத்துருவோம், சீக்கிரம் செத்துருவோமோ, இனி எத்தனை வருஷம் இருப்போம், இப்படியெல்லாம் பல தாட் வரும். ஏன்னா தேர்ட்டி ப்ளஸ் வரும்போதே பிறந்த நாள் ஏண்டா வருது அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு வருஷம் வயசு இன்க்ரீஸ் ஆகுமே, ஸோ சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு ஃபீலும் வரும். ஸோ இந்த மாதிரி யாருக்காவது ஃபீல் இருக்கா அதையும் சொல்லுங்கள். சரியா? ஓகேவா?
பாய்.